ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு மர்மமான ஆனா மனசை உருக்க வைக்கிற ஒரு கதைங்க. உலகத்துக்கே கண்ணனாக காட்சி கொடுத்த நம்ம கிருஷ்ணரோட இதயம் பூரி ஜெகநாதர் கோயில்ல இன்னைக்கும் துடிச்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னு பார்க்கலாங்க. Mahabharata போர் முடிஞ்சதும் தன்னோட 100 பிள்ளைகளையும் இழந்த காந்தாரி கிருஷ்ணர் மேல கோபம் கொண்டு எப்படி என் குலம் அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி உன் யாதவ குலமும் அழியும் அப்படின்னு சாபம் கொடுத்தாங்க. சாதாரண மனிதன் போட்ட சாபம் கிருஷ்ணரை ஒன்னும் பண்ண முடியாதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கிருஷ்ணர் இந்த உலகத்துல மனுஷனா பிறந்ததுனால இந்த உலகத்துல உள்ள எல்லா விதிகளுக்கும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதுதான் தர்மம். காலப்போக்குல அந்த சாபம் பழிச்சது. யாதவர்கள் தங்களுக்கிடையே சண்டை போட்டு அழிஞ்சு போனாங்க. தன் குலம் அழிந்ததை கண்டு மனமுடைந்த கிருஷ்ணர் ஒரு அரச மரத்தடியில் அமர்ந்து யோக நிலையில் ஆழ்ந்துட்டாருங்க. அப்போது ஜரா என்ற வேடன் அங்கு வந்தான். வேடன் கிருஷ்ணரின் பாதங்கள் ஒரு மானின் கண்ணின் போல பிரகாசிப்பதை பார்த்து மான் என்று நினைத்து அம்பை எய்து விட்டான். அம்பின் தாக்குதலால் கிருஷ்ணரின் பூவுலக வாழ்வு முடிவுக்கு வந்தது. அவர் இறக்கும் தருவாயிலும் இது ஓ தப்பு கிடையாது, விதி இப்படித்தான் அப்படின்னு வேடனை மன்னிச்சு அருளினாரு. கிருஷ்ணரின் இறப்பு செய்தியை கேட்ட பாண்டவர்கள் அர்ஜுனன் தலைமையில் கிருஷ்ணரின் உடலுக்கு இறுதி சடங்குகளை செஞ்சாங்க. எல்லாரும் சேர்ந்து உடலை தீயில் தகனம் செய்த போது ஒரு அதிசயம் நடந்தது. கிருஷ்ணரின் உடல் முழுமையாக எரிந்து சாம்பலாகிவிட்டது. ஆனா அவரது இதயம் மட்டும் துடிப்பதும் நெருப்பில் எரியாமல் இருப்பதும் அர்ஜுனன் உள்ளிட்ட அனைவரையும் திகைப்பில் ஆழ்த்தியது. இது ஒரு தெய்வீக தருணம். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. அர்ஜுனா, துடித்துக் கொண்டிருக்கும் இந்த இதயத்தை ஒரு மரக்கொட்டையோடு சேர்த்து கடலில் மிதக்க விடு என்று சொல்லுச்சு. அர்ஜுனனும் அப்படியே செஞ்சாரு. அந்த இதயம் ஒரு புனிதமான மரக்கட்டையோடு சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடலில் மிதந்து கடைசியாக ஒடிசாவில் உள்ள பூரி கடற்கரையில் கரை ஒதுங்குச்சு. அதே சமயத்தில் மாளவ தேசத்து மன்னன் இந்திர துய்மனின் கனவில் மகாவிஷ்ணு தோன்றினாரு. கடலில் கரை ஒதுங்கிய மரக்கட்டையை கொண்டு எனக்கு ஒரு சிலை செய் என்று கட்டளை போட்டாரு. மன்னன் சிலை செய்ய எவ்வளவோ சிற்பிகளை அழைத்தும் யாராலும் அந்த மரக்கட்டையை செதுக்க முடியல. ஒரு வயதான தச்சர் வந்தாரு. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, தெய்வீக சிற்பியான விஸ்வகர்மா. அவர் ஒரு நிபந்தனை விதிச்சாரு. நான் 21 நாட்களுக்கு இந்த அறையில இருந்து வெளியே வர மாட்டேன், அது வரைக்கும் யாரும் இந்த கதவை திறக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா மன்னன் 15 நாள் கழித்து சத்தம் கேட்காததால் ஆவலில் கதவை திறந்து பார்த்திருக்கிறான். அவ்வளவுதாங்க. கோபம் கண்ட விஸ்வகர்மா அங்கிருந்து மாயமாக மறைஞ்சிட்டாரு. அதனால சிலைகள் முழுமையாக செதுக்கப்படாமல் கைகளும் கால்களும் இல்லாத நிலையில இருந்துச்சு. இன்னைக்கும் பூரி ஜெகநாதர், பலராமர், சுபத்திரை சிலைகள் அப்படித்தான் இருக்கு. இது ஒரு அவசரக்காரனுக்கு இறைவன் சொல்லும் பாடம். பொறுமையா இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு மெசேஜ் சொல்றாரு இறைவன். இந்த முழுமையற்ற சிலைக்குள் கிருஷ்ணரின் இதயம் பிரம்ம பதார்த்தா என்ற பெயரில் வைக்கப்படுகிறதுங்க. இந்த பிரம்ம பதார்த்தா மிக அதிக சக்தி வாய்ந்தது. அதனால தான் 12 முதல் 19 வருடங்களுக்கு ஒரு முறை மரத்தால் ஆன இந்த சிலைகளை புதிதாக மாற்றப்படும் சடங்கு நடக்குதுங்க. இதற்கு நவகோலபரா அப்படின்னு பேரு. அதாவது புது உடல் என்று பொருளுங்க. கிருஷ்ணரின் இதயத்தை ஒரு சிலையிலிருந்து புதிய சிலைக்கு மாற்றப்படும் போது அது மிகவும் ரகசியமாக செய்யப்படுதுங்க. அந்த சடங்கில் ஈடுபடும் பூசாரியின் கண்களும் கைகளும் பட்டு துணியால் கட்டப்பட்டிருக்கும். ஏன் அப்படின்னா கிருஷ்ணரின் இதயத்தை நேரில் பார்ப்பது ஆபத்தானது அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதன் உண்மையான வடிவம் என்ன என்பது இன்றும் ஒரு மர்மமாகவே இருக்கு. 2015ஆம் ஆண்டு நடந்த நவகலோபரா பண்டிகையின் போது மில்லியன் கணக்கான பக்தர்கள் ஒடிசாவில் குவிந்து இந்த அதிசயத்தை கண்டுகளிச்சதா சொல்லப்படுதுங்க. இந்த பண்டிகையின் போது இந்த பிரம்ம பதார்த்தா கண்ணனின் ஆன்மா அழிவில்லாதது என்பதையும் ஒரு யுகத்தின் முடிவில் ஒரு புதிய வடிவம் எடுக்கும் என்பதையும் நமக்கு உணர்த்துதுங்க. இந்த கோவிலின் அற்புதங்களையும் கிருஷ்ணரின் ஆன்ம சக்தியையும் நீங்கள் நேர்ல உணர விரும்புனீங்க அப்படின்னா ஒரு முறை மறக்காமல் பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களை போன்ற பக்தர்களுக்கு கண்ணன் எப்போதுமே துணை நிற்பாருங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. நீங்க ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.